நம்முடைய விமானத்திற்கு முன்பாக பாருங்க, ஆலயத்துக்கு முகப்புல அம்மா ஆலயத்துக்கு முன்பா பாருங்க, கட்டுக்கடங்காத கூட்டம் நிக்கிறீங்க, அப்படியே அலைமோதிட்டு இருக்கீங்க. தயவு செய்து வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வாங்க.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பெண்கள் நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள் கையில் வைத்துள்ள பொருட்கள் அனைத்து செல்போன் உங்கள் அருகிலேயே.
குடமுழுக்கிலே பயன்படுத்தப்படும் புனித நீர் எல்லா பக்தர்கள் மீதும் தெளிக்கப்படும் விதமாக மோட்டார் வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே ராஜகோபுரத்தின் முன்பு மக்கள் முண்டியடித்துக் கொண்டு வர வேண்டாம். தயவு செய்து வழிவிட்டு நிற்க வேண்டும். மீண்டும் பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு, பொதுமக்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு. புனித நீரானது அனைத்து பக்தர்கள் இருக்கும் இடம் தேடி வரும் வண்ணமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே மோட்டார் வைத்து தண்ணீர் தெளிக்கும் விதமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தயவு செய்து முண்டி இழுத்துக் கொண்டு முன்னே செல்ல வேண்டாம். ராஜகோபுரத்திற்கு பக்கத்திலே மாரியம்மன் சன்னதிக்கு அருகே இருக்கும் பக்தர்கள்
காவல்துறை அன்பான வேண்டுகோள், இன்னும் சிறிது நேரத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறவிருப்பதால் காவல்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். தண்ணி ஊற்றும் போது எல்லாரும் மேல பார்க்கும் போதும் சாமி கும்பிடுற கவனமா இருந்தாலும் உங்க மேல ஒரு கவனம் இருக்கணும். எல்லாரும் முக்கியமா லேடிஸ் சொல்றோம், சாமி கும்பிடும் போது தண்ணி ஊற்றும் போது மேல இருக்க கவனம் இல்லாம உங்க மேலே ஒரு கவனம் இருக்கணும். உங்க பொருள் எல்லாம் பத்திரம், குழந்தைங்களை கவனமா பார்த்துக்கோங்க. வயசானவங்க தூரத்துல முன்னேற்றிட்டு போகாதீங்க. குழந்தைகள் இருக்கவங்க கொஞ்சம் ஓரமா நின்று பாருங்க. எல்லா இடத்துலயும் தீர்த்தம் கிடைக்கும். தீர்த்தம் கிடைக்கும் போது யாரும் முன்னேற்றிட்டு எங்கேயும் நகர வேண்டாம். உங்களுக்கு எல்லாருக்குமே தீர்த்தம் எல்லா இடத்துக்குமே ஒரு எல்லாருக்கும் ஏற்பாடு செஞ்சிருக்கு. அதனால யாரும் முன்னேற்றி வராதீங்க. முக்கியமா லேடிஸ் எல்லாம் கவனமா இருங்க. எல்லா இடத்துலயும் போலீஸ் இருக்காங்க, பப்ளிக்கும் இருக்காங்க. உங்களுக்கு பக்கத்துல நிக்கிற யாராவது சந்தேகமா இருந்தா பக்கத்துல இருக்க போலீஸ் கிட்ட தகவல் சொல்லுங்க.
காவலர் போலீஸ்
மாரியம்மன் சன்னதிக்கு பக்கத்திலே இருக்கின்ற பக்தர்கள் தயவு செய்து கவனிக்கவும். மாரியம்மன் கோயில் பக்கத்திலே இருக்கின்ற பக்தர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும்.
பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், உங்கள் ஒவ்வொருவருடைய நடவடிக்கையும் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்படுகிறது. காவல்துறையின் சார்பாக உங்களுக்கும் வேண்டுகோள், தயவு செய்து நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள் கையில் வைத்துள்ள பொருட்கள் அனைத்து நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும்.
உங்களுடைய ஒவ்வொருடைய பாதுகாப்பையும் சிசிடிவி கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிச்சிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் பைனாகுலர் மூலம் போலீஸ் இருக்காங்க. 30க்கும் மேற்பட்ட ஆண் பெண் காவல்துறை கூட இல்லாம
பாருங்க, இந்த புனித மண்ணிலே மணச்சநல்லூர் என்று சொல்லுகின்ற இந்த புண்ணிய
அதுல இருக்கக்கூடிய நபர்கள்
பூமியிலே எழுந்துள்ளிருக்கின்ற எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நம்முடைய பத்துவழி மெய்யன்பர்களினுடைய நல்ல அந்த உள்ளத்தினால கைலாய வாத்தியம் முழங்க திருப்பணி குழுவை சார்ந்திருக்கின்ற எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அருளை பெற்றிருக்கின்ற திருப்பணி குழுவிலே இருக்கின்ற ஒவ்வொருவருடைய உழைப்பினாலே, வாழ்த்துவனாலே, அன்புனாலே நம்முடைய பெருமதிப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களினுடைய நல் வாழ்த்துதலோடு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை 24வது அருள்மிகு குருமகா சன்னிதானம் அவர்களுடைய நல் எழுந்தருளி நல் அருளோடும் இன்னும் ஒரு சில மணி துளிகளிலே நாமெல்லாம் பாவ விமோசனம் பெற இருக்கின்றோம்.
இன்னும் சிறிது நேரத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது.
நம்முடைய ஆலய மகா கும்பாபிஷேகம் நிகழ இருக்கிறது.
அது சமயம் கோயிலுக்கு வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரையும் கோயில் விழாக்களின் சார்பாகவும் மண்ணச்சநல்லூர் காவல்துறையின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். கோயிலுக்கு வந்திருக்கும் பெண் பக்தர்கள் நாங்கள் அணிந்து வந்திருக்கும் நகை கொண்டு வந்திருக்கும் பணம், மொபைல் அழைத்து குழந்தை எல்லாத்தையும் கவனமா பார்த்துக்கணும். எல்லாரும் நீங்க சாமி கும்பிடும் பொழுது மேல சாமி மேல கவனம் இருக்கணும், உங்க மேல ஒரு கவனம் இருக்கணும். வயசானவங்க பார்த்து நில்லுங்க. கூட்டத்தை முடியலன்னா கொஞ்சம் ஓரமா வந்து நின்னுக்கோங்க. கூட்டம் அதிகமாயிட்டு இருக்கு, இதெல்லாம் கவனமா இருக்கு. எல்லா இடத்துலயும் போலீஸ் இருக்காங்க, எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் சிசிடிவி கேமரா மூலம் எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்கோம். இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
பெண்கள் தயவு செஞ்சு உங்க சேலை முந்தானை எடுத்து கழுத்து சுத்தி மூடுங்கம்மா.
லேடிஸ் எல்லாம் உங்க சேலை முந்தானை எல்லாம் உங்க சேலையை மூடிக்கோங்க, கழுத்தை மூடிக்கோங்கம்மா.
திரும்ப திரும்ப சொல்லிட்டே சேலை முந்தானை எடுத்து கழுத்து சுத்தி மூடுங்க தயவு செய்து. நீங்க நம்ம வீட்டு விசேஷ கல்யாணத்துக்கோ காதுக்குத்துக்கோ வரல, கோவிலுக்கு வந்திருக்கோம். நம்ம பக்கத்துல இருக்கக்கூடியவங்க யாரும் தெரியாது. நம்ம வீட்டு விசேஷம்னா நம்ம வந்திருக்கவங்க எல்லாரையும் நமக்கு தெரியும். நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம். தயவு செய்து சேலை முந்தானை எடுத்து கழுத்தை சுத்தி மூடுங்க. சுடிதார் போட்டுக்கக்கூடியவங்க துப்பட்டாவை போடுங்க. யாரும் திரும்ப வருத்தத்தோட கூட போகக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கோம். பெண்கள் நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகளை கவனமா பார்த்துக்கோங்க. கையில இருக்கக்கூடிய பர்ஸ், செல்போனை கவனமா பார்த்துக்கோங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்க சேலை முந்தானை எடுத்து தயவு செய்து கழுத்து சுத்தி கொட்டிக்கோங்க.
கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு பொருளை கிடைக்க இருக்கிறது.
தயவு செய்து பக்தர்கள் முண்டி அடிக்க வேண்டாம். உங்கள் இடத்துக்கே அந்த புனித நீர் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு இருங்கள். திருப்பணி குழு அயராது பாடுபட்டு உங்களுக்கு அந்த நீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் இடத்துக்கே அந்த நீர் கிடைக்கும். முண்டி அடிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பர்ஸ், செல்போனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்போடு இதுவரையும் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அதே போல உங்களுக்கு பாதுகாப்புக்காக காவல்துறை இருக்கிறது, திருப்பணி குழு இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு வாணிய சமுதாயத்தின் சார்பாக அன்னதானம் வழங்க இருக்கிறது. அந்த அன்னதானத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள் கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் உங்கள் அருகில் இருப்பவர்கள் ஆண் பெண்கள் யார் என்று தெரியாது.
ஓம் ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல அனைத்து சக்தியும் சம கூட்டிலே இருக்கக்கூடியதான பர தேவதையான கலாத்ம ரூபமாக இருக்கக்கூடிய கருணையே வடிவமாக நமது மண்ணச்சநல்லூர் கிராமத்திலே அருள்பாலித்து வரும் தர்ம சம்வர்தனி அறம் வளர்த்த நாயகி உடனவர் பூமிநாதேஸ்வரர் சன்னிதானம் இன்னும் 10 சனி அளவிலே 10 மணி அளவிலே விமானங்கள் சம்பிரோட்சணம் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. சிவாய நம என்று சொல்லுங்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
சிவாய சிவாய நம, சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய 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 நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. இந்த மந்திரத்தை அப்படியே எல்லாம் சொல்லுங்க. ஓம் நம சிவாய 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 நம.
அனைத்து விமானங்களுக்கும் சம்பிரோட்சணமானது மகா கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது.
ஓம் நம.
அபிஷிச்யா ஓம் தேவசத்வாதபிசம்பிரதவே அசிரோர் பாஹுப்யாம் ஊர்ஜோத்தாப்ய அசிரோர்வைரேனா ஏனே
செய்தனை இந்த இனிமையான நல்ல நாளுக்காக என்ன புண்ணியம் செய்திருக்கிறோம் பாருங்க. இந்த ஒரு முறை பார்த்தோம்னு சொன்னா இதுவரை செய்த பாவமெல்லாம் விமோசனம் அடைகின்ற அற்புத காட்சியை விமானத்திலே புனித நன்னீராட்டு திருவிழா புனித நீர் கலசத்திலே ஊற்றுகின்ற அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாருங்க, நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் அங்கே உமாநகரிலே அங்கே குடமுழுக்கு புனித திருவிழா நடைபெற்று
சிவாச்சாரியார்கள் விமானத்தின் மீது புனித நீரை ஊற்றுகிறார்கள்.
நமச்சிவாய. நம்முடைய குடமுழுக்கை கண்டு மகிழ்ந்து 33 கோடி தேவர்களும் மகிழ்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
நானும் பவள செவ்வாய் வண்ண நானும் கூடின முளையாலை கூடிய கோலத்தினானு கோடிலவில் பிழையானு ஒளி திகழ் கோலத்தி நானு ஆடிலம் பாம்பசைதானு ஆரோரமந்தம்மானே.
தயவு செய்து பெண்கள் உங்கள் சேலை முன்னாடி இருந்து கவனமா
கைலாய பரம்பரையோ சிவஞான போதனை காட்டும் வெண்மை மயில்வாய்மை மெய்கண்டா சங்கதிக்கோ மெய்ஞான வாழ்வாகி உயிராரும் பொழுது திருவாவடுதுறையார் குரு நமச்சிவாய தேவ கைலாதி மரபுடையோ திருமரபு நேடூல தலைக்க மாதோ.
ஆண்கள் கவனமாக என்னுடைய
திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மராய்ந்த வரனே போற்றி, விராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
அம்மா இங்க பாருங்க, இந்த இடத்துல கூட்டம் கூட்டமா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் போங்க, இவங்க தள்ளாதீங்க. அந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கு மயக்கம் வருதுங்கிறாங்க. கொஞ்சம் அவங்க கொஞ்சம் தள்ளுங்கம்மா. அம்மா நீ பாருங்க, இந்த
பாருங்க, அவங்க ஒளிபரப்பு சொல்றாங்க பாருங்க.
வயசானவங்க பாருங்க அம்மா, இந்த வயசானவங்கள கொஞ்சம் வழி விடுங்க, பின்னாடி போட்டா தண்ணி சார், தண்ணி வேணுங்கிறாங்களே சார், அந்த வயசானவங்களை கொஞ்சம் தள்ள வச்சிருங்க.
தயவு செய்து
எங்க மயக்கம் போட்டது மயக்கம் வந்து சொல்றாங்க.
பெண்கள் கவனத்தோடு இருக்கணும். தீர்த்தம் வாங்குறேன்னு சொல்லிட்டு முண்டி அடிச்சு யாரும் உள்ளே நுழைய வேண்டாம். தீர்த்தம் கடைசி வரை கொடுப்பாங்க. மெதுவா போய் தண்ணி தீர்த்தம் வாங்கிட்டு வரலாம். முண்டி அடிச்சு உள்ள போய் தான் வாங்கிட்டு வரணும் அவசியம் இல்லை. எல்லா இடத்துக்கும் ப்ரே பண்ணுவாங்க, தீர்த்தம் கேட்பார்கள். அதனால கவனத்தோட இருங்க. கண்டிப்பா தீர்த்தம் கிடைக்கணும், வாங்கணும் தான் முண்டி அடிச்சு போக வேண்டாம். பெண்கள் உங்க சேலை முன்னாடி எடுத்து கழுத்து ஓடிக்கோங்க, முண்டி அடிச்சு போகாதீங்க. இந்த ஃப்ரண்ட் சைட்ல பாருங்க, ஃப்ரண்ட் சைட்ல கவனமா இருங்க. எல்லாரும் தீர்த்தம் வாங்க போறாங்க. உங்க பையன் மட்டும் நுழைஞ்சு நுழைஞ்சு ஆரம்பிச்சிருக்காங்க. யாருன்னு பாருங்க.
தேவையில்லாம உள்ள நுழையாதீங்கப்பா. அன்பு கூர்ந்து நம்முடைய அற்புதமான ஆலய மகா கும்பாபிஷேகம் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருட் கருணையினாலே வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
சரவணா உங்க இடம் தான், பாருங்க. அந்த செகண்ட் தான் கரெக்ட். பிக்கப் பண்ணுங்க அந்த பையன். காவல்துறை உங்களுடைய ஒவ்வொருத்தரோட நடவடிக்கையும் தொடர்ந்து சிசிடிவி கேமராவில கண்காணிச்சிருக்கோம். எல்லா பகுதியுமே சிசிடிவி கேமராவில கண்காணிக்கப்படுகிறது.
மணச்சநல்லூரே மனமகிழ்கின்ற வண்ணம் தெருக்களெல்லாம் பக்தகோடி மெய்யன்பர்கள் குழுமி இருந்து நம்ம ஆலய மகா கும்பாபிஷேகத்தை கண்டு மகிழ்ந்து எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அருளை பெற்று நிற்கின்ற அடியவர் பெருமக்கள் ஒவ்வொருவருக்கும் திருப்பணி குழுவினுடைய சார்ந்திருக்கின்ற பக்தகோடி மெய்யன்பர்களினுடைய கனிவான அன்பான வேண்டுகோள். பாருங்க, நம்முடைய புனித கலச நீர் அனைவருக்கும் இங்க வழங்கிட்டு இருக்கிறாங்க. யாரும் போக வேண்டாம், இருக்கிற இடத்துக்கே வந்துடும், இருக்கிற இடத்துக்கே வரும். பாருங்க, கலச நீர் நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே வருது, வருது, வருது. யாரும் முந்தி அடிச்சுட்டு வர வேண்டாம். பாருங்க, கலச நீர் இங்க வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய திருப்பணி குழுவை சார்ந்திருக்கின்ற பக்தகோடி மெய்யன்பர்கள், திருப்பணி குழுவை சார்ந்திருக்கின்ற அருளாளர் பெருமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அற்புத பணியை செய்திருக்கிறார்கள். இப்ப.